அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. தினம் தினம் பத்து கணக்குல எப்பவுமே நாங்க தான் கெத்து. இந்த சீரியஸ்ல பிளட் ரிலேஷன் ரத்த உறவுகள்ல இருந்து நம்ம டைப் டூ கிளாஸுக்கு வந்துட்டோம். மொத்தம் இதில் பத்து கணக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த பத்து கணக்கு எப்படிப்பட்ட கணக்குன்னா இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிசி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. மொத்தம் ஆறு கணக்கு நான் நடத்த போகிறேன். நாலு கணக்கு உங்களுக்கு ஹோம் மார்க்காக கொடுக்க போகிறேன். இந்த ஒரு வீடியோ புரிஞ்சாவே போதும், இந்த டைப் ரொம்ப ஈஸியாகவே போட்டுற முடியும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக புரியும். சரிங்களா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்றைக்கான கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள், அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரவியின் அம்மா என்னுடைய அம்மாவுக்கு ஒரே மகள் என்று கமல் சொன்னார். கமல் ரவிக்கு என்ன உறவு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிசி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஷின் உங்களுக்கு புரியுதா இல்லையான்றது அப்புறங்க, அவங்க சொல்கிறத எல்லாத்தையும் நீங்கள் ஸ்டெப்ஸில் உக்கார வச்சுட்டாவே போதுங்க. எப்படி இங்கே பாருங்களேன், ரவியோட அம்மா என்னுடைய அம்மாவுக்கு ஒரே மகள் என்று என் மகள் என்று கமல் சொன்னார். அப்படின்னா கமலுக்கும் ரவிக்கும் என்ன உறவு அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க, ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு என்னென்ன யார் யார் உரையாடல் பார்த்தீங்கன்னா, இது ஒரு உரையாடல் மாதிரி தானே இருக்குது. என்னன்னா இப்போ கமல் சொல்கிறாரு, ரவியின் அம்மா வந்து என்னுடைய அம்மாவுக்கு ஒரு பொண்ணுங்க அப்படின்னா கமலுக்கும் ரவிக்கும் என்ன உறவுன்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்க, நான் அப்படியே பாருங்களேன், நான் என்னென்ன பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ரவின்ற நபர் இருக்காங்க, கமலுன்ற நபர் ரெண்டு பேர் இருக்காங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா கமல் தான் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? ரவியோட அம்மா. இப்போ ரவியோட அம்மானா ரவிக்கு மேலே ஸ்டெப்பில் தான் அம்மா அப்பா ஸ்தானம் இருக்கும். அம்மா பேர் குறிப்பிடல, அதனால நான் வந்து ரவியோட அம்மாவை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இவங்க ஒரு பொண்ணுன்றதால மைனஸ் குறி போட்டுக்கிறேன். ஓகேவா? இது வரைக்கும் புரியுதுங்களா? ரவியோட அம்மா, அப்ப ரவிக்கு அம்மா வந்து எக்ஸு, அவங்க ரவிக்கு மேலே உக்கார வச்சிடுறேன். ஓகேவா? ரவியோட அம்மா என்னுடைய, என்னுடையன்னா யாருங்க பேசுறாங்க? கமல் பேசுறாரு. என்னுடைய அம்மாவுக்கு ஒரு பொண்ணாங்க. அப்ப கமலுக்கு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க யாரு? அவங்க பேரு சொல்லலை, அதனால கமலோட அம்மாவை நான் ஒய்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? அவங்க பொண்ணுன்றதால மைனஸ் போட்டுக்கிட்டேன். அம்மா அப்பா ஸ்தானம் எப்படி உங்களுக்கு மேலே, சரிங்களா? அப்போ கமலோட அம்மா எங்கே உக்காருவாங்க? உங்க மேலே, தலை மேலே உக்காருவாங்க. அவங்களுக்கு பேர் சொல்லலை, அதனால ஒய் அப்படின்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? ரைட். இப்போ பாருங்க, இது வரைக்கும் புரியுதா பாருங்க. ரவியோட அம்மா எக்ஸு, கமலோட அம்மா ஒய். ஓகேவா? இங்க என்ன சொல்றான் பாருங்க, ரவியோட அம்மா என்னுடைய, அதாவது கமலோட அம்மா ஒய் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு பொண்ணாங்க. அப்போ ஒய்க்கு ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்காங்க, அவங்க தான் எக்ஸ்ன்னு சொல்ல வராங்க. அப்போ இந்த எக்ஸுன்றது பொண்ணுன்றதால இந்த ஒய்க்கு கீழே ஸ்தானம் தானே அந்த எக்ஸ் வந்துருவாங்க. கரெக்டா? இப்போ அந்த எக்ஸ் வந்துட்டா அவங்க பையன் ரவி இங்க கீழே வந்துடுவார். அவ்வளோதானே, முடிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ பாருங்க, எல்லாரையும் நான் ஒரு ஸ்டெப்ஸில் உக்கார வச்சுட்டேன், ஒரு சேர ஒரு ஃபேமிலியா. அதாவது கமலோட தங்கச்சியோ அக்காவோ தான் எக்ஸு. கரெக்டா? கமலுக்கு அம்மா வந்து ஒய், அப்போ எக்ஸுக்கும் அம்மா ஒய் தான். எக்ஸோட பையன் வந்து ரவி, அப்போ ஒய்க்கு பேரன் தான் ரவி, ரவியோட பாட்டி எக் ஒய். கரெக்டா? ரைட்டு. அப்போ இந்த ரவியோட கமல் என்னன்னா தங்கச்சியோ இல்லை அக்காவோ பையன்தான் ரவி. அப்போ கமல் என்ன உறவு வேணும்? மாமாவா வேணும். கரெக்டா? இதே கமலுக்கு ரவி என்ன உறவு வேணும்? சகோதரியோட பையனா வேணும். கரெக்டா? நான் எல்லாமே சொல்லிட்டேன். ஆனால் இங்கே கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கமல் ரவிக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரவி வந்து இக்கு இன்னு இல்லைன்னு எந்த நேமுக்கு பக்கத்தில் இருக்கோ அது நீங்க நீங்க கூப்பிட போறீங்க. அப்ப ரவி வந்து கமல் எப்படி கூப்பிடுவாரு? அம்மாவோட சகோதரன் தானே அவரு, அப்ப தாய் மாமன் தானே. ஆமாங்க, அப்ப தாய் மாமன். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸிங்க. ஸோ பாருங்க, ஆப்ஷன் டி பர்ஃபெக்டாக வந்துருச்சு. தெளிவாக புரியும் அப்படின்னு நம்புறேன். இல்லை சார் கொஞ்சம் புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த கணக்கு பாருங்க புரியும். இது ஒரு உரையாடல் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, பட் ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்க, நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. என்னன்னா, மோனி ஷீலாவின் மகள். இது இது ஒரு சென்டென்ஸ். மோனி யாருன்னா ஷீலாவோட மகள் அப்படின்றாங்க. ஷீலா என் மனைவியின் சகோதரனின் மனைவி. அப்போ மோனி என் மனைவிக்கு எப்படி உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன டிஎன்பிஎஸ்சி இப்படிலாம் கேட்குறீங்க, நமக்கு அவ்வளோ நாலேஜ் இருக்கா என்னவோ போங்க. சரி ஓகே பார்க்கலாம். முதல்ல என்ன சொல்றாங்க இந்த இடத்துல, மோனி வந்து ஷீலாவின் மகள்ங்க. ஷீலாவுக்கு பொண்ணு தான் மோனி, அதானேங்க சொல்றாங்க. அப்போ ஷீலாவை நான் இங்க வைக்கிறேன்னு வச்சுங்க, இவங்க பொண்ணு எங்க வைக்கணும்? இவங்களுக்கு கீழே. கரெக்டா? பொண்ணு ஸ்தானம் இது கீழே. ஓகேங்களா? அப்போ யாரு? மோனி. சரிங்களா? அப்போ இந்த மோனியை நான் இங்கே உட்கார வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ரைட். இது பே ரெண்டு பேரும் பெண்ணு தான், பேரே பெண்ணில் இருக்கு, அதனால மைனஸ்லாம் போடல. ஷீலாவோட பொண்ணு மோனி, இதானேங்க ஃபர்ஸ்ட்டு. ரைட்டு. இப்போ நான் ஸ்டெப்ஸில் உட்கார வச்சுட்டுனா நெக்ஸ்ட் வாரேன். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இந்த ஷீலா யாருன்னா இப்போ ஒருத்தர் ஷீலா வந்து சொல்றாரு. ஷீலா யாருன்னா என்னுடைய மனைவியின் சகோதரனின் மனைவி. அப்போ என்னுடைய அப்படின்னும் போது யாருமே இங்கே குறிப்பிடலை, அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன், எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? நல்லா புரியுதா பாருங்க. ஏன்னா இந்த இடத்துல அந்த பர்டிகுலர் நபரோட பேர்லாம் கிடையாது. இந்த ஷீலா யாருன்னா என்னுடைய மனைவியோட சகோதரனின் மனைவி அப்படின்ட்டாங்க. அப்போ இந்த இடத்துல எதுவுமே பேர் கொடுக்கறதால நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், இவர் ஆண் வச்சுக்கிறேன். ஏன் இவர் ஆண் வைக்கிறேன்னா என்னுடைய மனைவின்னு சொல்றாரு அப்படின்னும் போது இவர் ஆணா இருக்கணும். அடுத்தது இவருடைய மனைவியோட பேரும் சொல்லலை, அதனால நான் மைனஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அதனால ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டேன், இவங்கள ஒரு ஸ்டெப்ல உட்கார வச்சுட்டேன். இது வரைக்கும் புரியுதுங்களா? ஏன்னா இங்கே எக்ஸும் அதாவது என்னுடைய மனைவியின் சகோதரனின் மனைவின்னு சொல்லும் போது அப்போ என்னுடையன்னும் போது அந்த நபர் பேர் இல்லை, நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இது வரைக்கும் புரியுதுங்களா? அவருடைய மனைவின்னு சொல்லும் போது அவங்கள ஒய்ன்னு வச்சுக்கிட்டேன் மனைவியோட. சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றதால ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டேன். இப்போ அந்த மனைவியின் சகோதரன், அந்த சகோதரனோட பேரும் குறிப்பிடல, வெறும் சகோதரன் சொல்லிட்டாங்க. அதனால இங்க இசட்டுன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? புரியுதா பாருங்க. ஏனுங்களா, இங்கே இடம் வந்து ரொம்ப குறுகலாக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் வந்துடுறேன். சரிங்களா? இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல எக்ஸு அவரு ப்ளஸ்ஸு, அவருடைய மனைவி மைனஸ்ன்னு வச்சுக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. இந்த என்னுடைய மனைவியோட சகோதரன் சொல்கிறாங்க, அவரை நான் என்ன பண்ணிட்டேன், சகோதரன் தெளிவாக சொன்னதால் ப்ளஸ்ன்னு வச்சுக்கிறேன். அந்த சகோதரனோட ஒய்ஃபு தான் ஷீலாங்க. கரெக்டா? ஸோ அவங்கள எத்தனை இங்கே வச்சுட்டேன், இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப். தெளிவாக புரியுதா? இப்போ ஷீலாவோட பொண்ணு மோனி, அப்போ மோனி இங்கே உட்கார வச்சுக்கிறேன். ஓகேவா? ஓகேவா? இது வரைக்கும் புரியுதா பாருங்க. முடிச்சிட்டேங்க. இதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்னதை நான் ஸ்டெப்ஸில் உட்கார வச்சுட்டேன். இங்கே பாருங்க, என்னுடைய மனைவி, சரிங்களா? எக்ஸோட மனைவி ஒய்யு, ஒய்யோட சகோதரன் இசட்டு, இசட்டோட ஒய்ஃபு தான் ஷீலா, ஷீலாவுக்கு பொண்ணு தான் மோனி. இப்போ இந்த இசட்டுன்றவர் யாரு? மோனியோட அப்பா. கரெக்டா? கரெக்ட். இப்போ அங்க பாருங்க, மோனியோட அப்பா இசட்டு, மோனியோட அம்மா ஷீலா. இது வரைக்கும் புரியுது. நெக்ஸ்ட் மோனிக்கு ஒய்க்கு என்ன ரிலேஷன்னா, நல்லா கவனிங்க, அப்பாவோடைய தங்கச்சியோ அக்காவோ இருக்கலாம், ஏன்னா சகோதரின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மோனி வந்து ஒய்ய அத்தைன்னு கூப்பிடுவாங்க. கரெக்டா? கரெக்டுப்பா. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தையோட மாமான்னு கூப்பிடுவாங்க எக்ஸை. கரெக்டா? கரெக்ட். இது வரைக்கும் புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ நல்லா கவனிங்க, என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால், இது வரைக்கும் முடிஞ்சிருச்சா? அங்கே பாருங்க, மோனி என் மனைவிக்கு, மோனி என் மனைவிக்கு என்ன உறவு? ஸோ உங்கள் ஒய்ஃப்ன்னும் போது ஒய்யு, ஒய் தான் இவங்களை கூட போகிறாங்க மோனியை. அப்போது இங்கே பாருங்களேன், ஒய்யோட சகோதரனோட பொண்ணு. அங்கே மேபி சகோதரனின் பொண்ணுன்னு கொடுத்துருந்தா ஓகே. ஆனால் நல்லா யோசிங்களேன், இப்போ நீங்கள் ஒரு பொண்ணுங்க, உங்களுடைய அண்ணனோ தம்பிக்கோ ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுங்க. அண்ணனுக்கோ தம்பிக்கோ ஒரு பொண்ணு இருக்குன்னா நம்ம என்னன்னு கூப்பிடுவோம்? மருமகள்னு தானே கூப்பிடுவோம். ஆமாம், அப்போ அதான் ஆன்சருங்க. இங்கே பாருங்க, மருமகள், ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடடா, உண்மையாகவே ஈஸி தான் இந்த ஸ்டெப்ஸில் உட்கார வச்சுட்டா. ஆனால் கூர்ந்து கவனித்து போடணும், ஓகேங்களா? பட் ஈஸி தான். புரியுதா இல்லையான்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்த கேள்வி போயிடுவோம். என்னவோ போப்பா, என்ன டிஎன்பிசிலாம் இப்படி கேட்குறாங்களே, எங்கேயா அப்படிலாம் யோசிக்கிறீங்க? இதெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் கேட்பாங்க. இப்போ நம்ம சைடு வந்துட்டாங்க. இது வந்து இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. என்ன, ஒரு பையன் பார்த்து கண்ணன் இவன் என் தந்தையின் ஒரே மகனின் மகன் என்று கூறினார் எனில் கண்ணன் அந்த பையனுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னப்பா அது? சரி, நல்லா கவனிங்க. இப்போ ஒரு பையன், அவனுடைய பேர்லாம் சொல்லலை, அதனால அந்த பையனை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். பையன் சொன்னதால ப்ளஸ் வச்சுக்கிறேன், ஓகேங்களா? ஓகே. இவரின் அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, ஒரு பையனை பார்த்து கண்ணன் சொல்றாரு. கண்ணன் யாரு அவரும் தெரியலப்பா, இப்படி வச்சுக்கிறேன், ஓகேவா? இப்போ அந்த கண்ணன் தான் அந்த பையனை பார்த்து சொல்றாரு. அந்த பையன் யார் தெரியுமா? யாரு? இவன் எங்க அப்பாங்கிறாரு இல்ல, அப்ப கண்ணனுக்கு தானே அப்பா. இவன் கண்ணன் தான் சொல்றாரு ஒரு பையனை பார்த்து, ஓகேவா? அப்போ இவன் இந்த பையன் எங்க அப்பாவுக்கு, அப்ப அந்த லைன் அப்படியே நிறுத்துங்க. என் அப்பாவுக்குன்னு சொல்லும் போது கண்ணனுக்கு மேல அப்பா ஸ்தானம், ஓகேவா? கண் அப்பா பேரெல்லாம் குறிப்பிடல, அதனால நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அவரு அப்பான்னு சொன்னதால ஆணு ப்ளஸ் வச்சுக்கிட்டேன். இது வரைக்கும் புரியுதா? எனது அப்பாவுக்கு, இது பாருங்க, எனது தந்தையின் ஒரே மகனா. அட கடவுளை, நல்லா கவனிங்க. எனது கண்ணன், கண்ணனுக்கு அப்பாவுக்கு ஒரே பையனா அந்த கண்ணன் தான். அந்த பாருங்க, ஒரே மகனின் மகன். ஆட கடவுளை, அதாவது கண்ணனுக்கு ஒரு அப்பா இருக்கானா, அந்த அப்பாவுக்கு ஒரே பையன் தான் இருக்கானா, அவன் தான் கண்ணனா இருப்பான். அவனுக்கு பையன்தான் இந்த எக்ஸாங்க. அடடா, இருங்க இருங்க இருங்க, இந்த இடத்துல அப்பாவுக்கு வந்து இங்கே எக்ஸ் இங்கே எக்ஸ் ஒய் வச்சிடலாம், ஓகேவா? ஓகே, நல்லா கவனிங்க. கண்ணனுக்கு அப்பா இருக்காருல்ல, எனது அப்பாவின்னு சொன்னது இங்கே எக்ஸ் இருக்கிறதால நான் இங்கே ஒயின்னு வச்சுக்கிட்டேன், ஓகேவா? நல்லா புரியுதா பாருங்க. முடிஞ்சிச்சு கணக்கு. இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. ஒரு பையனை பார்த்து கண்ணன் சொல்கிறாரு. ஒரு பையனை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், கண்ணனை அப்படியே கண்ணன் வச்சுக்கிறேன். இந்த கண்ணன் தானே சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பாவுக்கு, அவர் அப்பா பேர் குறிப்பிட்டல, அதனால நான் ஒய்ன்னு வச்சுக்கிட்டேன், ஓகேவா? எனது அப்பாவுக்கு ஒரே ஒரு பையனுக்கு பையன்தான் இவன் அப்படின்றாரு. அப்போது அவரு கண்ணனோட அப்பாவுக்கு ஒரே பையன் தான் இருக்கானா, அப்போ அவன் தான் க கண்ணன். அவனுக்கு ஒரே ஒரு பையன் தான் இருக்கானா, அவன் தான் இவனா எக்ஸா. ஆடா பாவிகளா. சரி, அப்போ என்ன சொல்றாங்க பாருங்க. அப்படின்னா கண்ணன் அந்த பையனுக்கு என்ன வேண்டும்? ப இக்கு இன்னு இல்லு எங்க இருக்குது? அந்த பையன். அப்போ இந்த எக்ஸுன்ற பையன் கண்ணன் எப்படி கூட போறான்? மேலே அப்பா, அப்போ அப்பா ஸ்தானம். அப்போ வந்து பார்த்தா தந்தை, தந்தை ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆட கடவுளையோ, டைரக்டா இது என் பையன் சொல்றதுக்கு பதிலாக என்ன சொல்லியிருக்கான் பாருங்க. இந்த கண்ணன் வந்து என்ன சொல்றாரு, ஒரு பையனை பார்த்து இந்த பையன் யார் தெரியுமா, எங்க அப்பாவுக்கு ஒரே பையன் தான் இருக்கான், அந்த பையனுக்கு பையங்க அப்படின்றான். ஆடாடாடாடா, இப்போ புரியுதுப்பா. யோ என்னய்யா இது டிஎன்பிஎஸ்சி இப்படி கேட்டு வச்சுக்கிறீங்க? சூப்பர், ஈஸி தானே? ஈஸி தான், ஈஸி தான். ஆக மொத்தம் அந்த சென்டென்ஸை ஒழுங்காக படித்து அந்த ஸ்டெப்ஸில் உக்கார வச்சிங்கன்னா ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரிங்களா? புரியுதுங்களா? புரியுதுப்பா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், குரூப் ஃபோர் கொஸ்டின் தான் அடுத்தது. அது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக கேட்டுக்கிறாங்க, அதனால இன்னும் ஒரு ரெண்டு கேள்வி பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ இருபத்தி நாலாவது கேள்வி பாருங்க. சிவன் சிவன் என்னங்க பேர் சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலையே. ஓகே, இருபத்தி நாலாவது கேள்வி. சிவன்யா அறிமுகம் செய்த செய்து வருண் கூறினார். சிவன்யாவை அறிமுகம் செய்து வருண் வந்து சொல்றாப்ல. ஓகேவா? அப்போ யார் பேசுறாங்க? வருண் தான் பேசுறான். சிவன்யாவை காட்டி பேசுறான். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல இந்த சென்டென்ஸ் எழுதணும். நான் கொஷினே படிக்கல, ஆனால் அவங்க சொல்லும் போதே நான் இந்த பேட்டர்ல எழுதிக்கிறேன். சிவன்யா இங்கே இருக்காங்க, இங்கே வருண் இருக்கான். ஸோ இந்த வருண் தான் இந்த சிவன்யாவை பற்றி, இந்த பொண்ணை பற்றி பேசுகிறான். என்ன, இவள் என் அப்பாவின் ஒரே மகனின் மனைவி. ஆடா போங்கய்யா, இதே வேலையவே சுத்திங்கிறீங்களா நீங்க? ரைட்டு. எனில் சிவன்யா அவ அவ அவரது அம்மாவிற்கு என்ன உறவு? என்னங்க இப்படி கேட்குறீங்க? சரி ஓகே வாங்க, புரியுது, நல்லா புரியுது. இது பாருங்க என்ன சொல்றாங்கன்னா, சிவன்யாவை அறிமுகம் செய்கிறாரு. யாரு? வருண். வருண் என்ன சொல்றாருன்னா, இந்த பொண்ணு இவ, இந்த சிவன்யா இருக்கால, இவ என்ன என்னுடைய அப்பா, இவருடைய அப்பா பேருக்கு தான் இல்லை, அதனால நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ப்ளஸ்ன்னு வச்சுக்கிறேன், ஏன்னா அப்பான்னு சொல்லிட்டாங்க. அப்பாவுக்கு ஒரே மகன் தான் இருக்கான், அவன் தான் வருண். கரெக்டா? ஏன்னா ஒரே பையனா வருண் தான். வருண் வருணின் மனைவி தான் சிவன்யாவாங்க. சூப்பர். ஆ புரியுதுங்களா? சென்டென்ஸ் புரியுதா? இவள் என் அப்பாவின் ஒரே மகனின் மனைவி. அவங்க அப்பாவுக்கு ஒரே பையன் தான் இருக்கான், அவன் தான் வருண். அவனுக்கு மனைவி தான் சிவன்யா. அப்போ இந்த வருணும் சிவன்யாவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். சூப்பரு. இப்போ என்ன கேள்வி பாருங்களேன். இதுக்கப்புறம் அங்கே பாருங்க ட்விஸ்ட்டு. சரி ரைட்டு, இப்போ இது வரைக்கும் புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சு. எனில் சிவன்யா அவரது அம்மாவுக்கு என்ன உறவு? அவரதுன்னா அந்த வருணோட அம்மா யாரு? யாருமே குறிப்பிடல. அந்த இடத்துல நம்ம இப்போ ஒயின்னு வச்சுக்கலாம், ஏன்னா அம்மான்னு சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, எக்ஸ்ன்றது அப்பா, யாருக்கு? வருணுக்கு. அப்போ ஒயின்றது அம்மா. நானே அஷ்யூம் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்களேன், இவங்க சொல்லி முடிச்சிட்டாங்கன்னு அந்த ரிலேஷன் வச்சிட்டேன். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா எக்ஸும் ஒய்யும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. இவங்களுக்கு ஒரே ஒரு பையன்தான் இருக்கான், அவன் வருண். அவனுடைய ஒய்ஃப் தான் சிவன்யா. கரெக்டா? இது வரைக்கும் புரியுதுங்களா? புரியுது. இப்போ என்னென்ன ரிலேஷன் பாருங்க, என்ன கேட்குறாங்க பாருங்க. இப்போ என்னன்னா அவரது அம்மா யாரு? வருணோட அம்மாவுக்கு சிவன்யா என்ன உறவு? அதுல வந்து இக்கு இன்னு இல்லு யார்கிட்ட இருக்குன்னா அம்மா கிட்ட இருக்குது, ஒய். சரிங்களா? அப்போ பையனோட ஒய்ஃப் தான் சிவன்யா, அப்போ மருமகள். கரெக்டா? அப்போ ஆப்ஷன் பி தான் சரியானது. தெளிவாக புரியுதுங்களா? ரொம்ப ஈஸிங்க. ஆனால் ஒழுங்காக கேர்ஃபுல்லாக அந்த ஸ்டெப்ஸில் உக்கார வைங்க. சில நேம்லாம் குறிப்பிட மாட்டாங்க, நம்ம தான் அந்த நேம்லாம் வச்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா ஈஸியாக இருக்கும் போட. ஓகேங்களா? புரியுதா இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்தது இருபத்தஞ்சாவது கேள்வி. ஒரு மனிதனை அறிமுகப்படுத்தி ஒருத்தி கூறினாள். நல்லா கவனிங்க. ஒரு பையன், ஒரு ஒருவனை ஒரு ஒரு மனிதனை அறிமுகப்படுத்துகிறாங்க ஒருத்தி. அப்போ பெண்ணு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, நம்ம ரெண்டு பேருமே நேம் இல்லை. அப்போ ஒருவன் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், ஒருத்தி ஒய் ஒய்ன்னு வச்சுக்கிறேன். இதில் தெளிவாக ஒருத்தி அப்படின்றதால பெண்ணை குறிக்குது, அதனால நான் வச்சுக்கிட்டேன். கூறினால்னா அப்போது ஒய் தான் எக்ஸை பற்றி சொல்கிறாங்க. கரெக்டா? ஓகேவா? இந்த சென்டென்ஸ் புரிஞ்சிடுச்சா? புரியுது. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா என். இப்போ ஒரு பொ ஒருத்தனை ஒரு பொண்ணு சொல்கிறாங்க. இதில் ஒருத்தன் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், ஒருத்தி ஒயின்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இப்போ இந்த ஒருத்தி அந்த பொண்ணு தான் பேசுகிறாங்க. ஓகேவா? என்ன சொல்கிறாங்கன்னா என் தாயின். அப்போ இப்போ யார் பேசுகிறாங்க? அந்த பொண்ணு தான் பேசுகிறாங்க, ஒய் தான் பேசுகிறாங்க. ஓகேவா? என்னுடைய தாயின் தாய்க்கு, பாருங்க, என்னுடைய தாய், ஒய்க்கு அம்மா இருக்காங்க, அவங்கள நான் ஏன்னு வச்சுக்கிறேன், அம்மான்றதால மைனஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? அம்மா அப்பா ஸ்தானம்லாம் தலை மேலே வைக்கணும், அவங்கள உட்கார வச்சுட்டேன். ஓகேவா? அங்கே பாருங்க, என் தாயின் தாய்க்கு, அப்போ ஏவுக்கு ஒரு தாய் இருக்காங்க, அவங்கள நான் பின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? அப்போ ஏவுக்கு அம்மானா அவங்களுக்கு தலை மேலே தான் அம்மா உட்கார வைக்கணும், அவங்கள நான் பின்னு வச்சுக்கிறேன். இது வரைக்கும் புரியுதா? புரியுது. ஆ புரியுதுங்களா? ரைட்டுங்க. பாருங்க, என் தாய் தாயின் தாய்க்கு அவர் ஒரே மகன். யாரு? இந்த எக்ஸுன்றவன் ஒரே பையனா. யாருக்கு? இங்க பாருங்க, நல்லா கவனிக்கா பாருங்க. இப்போ நல்லா புரியுதா? ஒரு ஒருத்தனை ஒரு பொண்ணு வந்து சொல்லுது, என்னுடைய அம்மாவுக்கு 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 அம்மா பாட்டி, சரிங்களா?
ஒரே பையனா. ஸோ இந்த பிக்கு தான் ஒரே பையன் எக்ஸு. அப்போ பிக்கு பையன் வந்து எக்ஸுன்னு சொன்னதால் அவங்கள கீழே இங்கே உட்கார வச்சுக்கிறேன். ஓகேவா? பையன் ஸ்தானம்னா யார்? கீழே தான் வரும். ஓகேங்களா? அப்போ நல்லா புரியுதா பாருங்க. இந்த ஏவும் எக்ஸும் சகோதர சகோதரிகள். கரெக்டா? கரெக்ட். ஏன்னா இவன் அண்ணனோ அண்ணன் தங்கச்சி ஏதோ ஒரு உறவு வச்சுக்கலாங்க. ஒருத்தர் ஆணு ஒருத்தர் பெண். ஓகேங்களா? ஓகே, இது வரைக்கும் புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருச்சு. இப்போ முடிஞ்சு போச்சு பாருங்க. அப்ப அந்த ஆணிற்கு பெண்ணிற்கும் என்ன உறவு வகையில் வரும், என்ன உறவுன்னு கேட்குறாங்க. அப்ப இங்க நல்லா பாருங்க, இந்த ஒய்யோட அம்மா ஏ, ஓகேவா? ஏவோட அம்மா பி. பிக்கு ஒரே பையன் தான் இருக்கான், அவன் தான் எக்ஸ். அதனால ஏவுக்கு அண்ணனோ தம்பியோ தான் எக்ஸ். கரெக்டா? கரெக்ட். அப்போ இப்போ இந்த பாருங்களேன், இந்த இந்த பொண்ணு எக்ஸுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா, ஒன்று தங்கச்சியோ அக்காவோட பொண்ணு தான், சகோதரியோட மகள். கரெக்டா? கரெக்ட். இது பாருங்க, சகோதரியின் மகள், ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி தான். புரியலன்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு நாலு கொஷின் ஹோம்ஒர்க் எடுத்துருந்துருக்கேன், அதை பார்த்தா தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி வாங்க இங்கே வருவோம். இதை பாருங்களேன், என்ன வேலை பண்ணி வச்சுருக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில். பட் ஈஸி தான். ஆனால் ஒரு குழப்பு குழப்புற மாதிரி தோணும். நம்ம அவங்கவுங்களுக்கு ஒரு பேர் கொடுத்துட்டா ஈஸி. இங்கே பாருங்களேன், ரம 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 ராமீலா, ரமீலாவா? ரைட்டு. ரமீலா கூறுகையில், எனது மாமனார் ராமநாதனின் ஒரே மகளான மகனான ராமன் ராகவியின் தந்தை, ராமனின் ராகவியின் சகோதரி என்றால் ராமனின் ராமனா ராமநாதனுக்கு என்ன உறவு? யோ என்னையா கேக்குறீங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படிதானே தோணுது. கரெக்டா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா கவனிங்க. இந்த இந்த இடத்துல இப்படி வச்சுன்னா எல்லாம் ரா ராவா இருக்குது, கன்ஃபியூஷனாக இருக்கும். அவங்க அதுக்காக தான் அப்படி கேட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு கற்பனையாக ஒரு பேர் வச்சுக்கலாம். இந்த ரமீலான்னு இருக்காங்கல்ல, அவங்கள எக்ஸ்ன்னு வச்சுப்போம். ஓகேவா? அவங்க ஒரு பொண்ணு. ஓகேவா? ரைட். அதுக்கு அடுத்தது இவருக்கு மாமனார் இருக்காரு ராமநாதன். இந்த ராமநாதனை நான் ஒய்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ப்ளஸ்ஸு. ஓகேவா? ஒரே மகன்தான் இருக்கான், அவன் ராமன். அந்த ராமனை நம்ம இசட்டுன்னு வச்சுப்போம். ஓகேவா? ஓகே. அதுக்கப்புறம் ஒரே மகன் ராமன், ராகவியின் தந்தை. அந்த ராகவி வந்து பார்த்தீங்கன்னா நான் பொண்ணுன்னு குறிப்பிடுறாங்க, அதனால ஏ மைனஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? நல்லா கவனிங்க. இப்போ ராமனின் ராமனின் ராகவியின் சகோதரி, ராமன் ராமனுடைய சகோதரி ராகவின்றாங்க. ஸோ இவங்க ராகவின்னு சொன்னதால அவங்கள மைனஸ் வச்சுக்கிறேன். ஓகேவா? பி மைனஸ் அப்படின்னு பேர் வச்சுக்கிறேன். ஓகேவா? என்றால் ராமனின் ரா ராமனின் ராகவ ராமநாதனுக்கு என்ன உறவு, இதான் கேட்குறாங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ இவங்க சொன்னதை நம்ம முதல்ல ஸ்டெப்ஸில் உக்கார வச்சாதான் இந்த கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ பாருங்களேன், ஃபஸ்ட்டு என்னன்னா ரமிலா தான் சொல்கிறாங்க. இவங்க யாருன்னா எனது மாமனார். இப்போ பாருங்களேன், நான் இப்போ இவங்க தானே பேசுகிறாங்க, ரமிலா தானே பேசுகிறாங்க. ரமிலா எக்ஸ் மைனஸ்ன்னு வச்சுருக்கோம் இல்லையா? இவங்களுக்கு மாமனார் இருக்கார். மாமனார்னா தலைக்கு மேலே தான். அப்பா அம்மா மாமா மாமி மா அவங்களாம் வந்து எங்கே உட்காருவாங்க? மாமியார்லாம் தலைக்கு மேலே தான் உட்காருவாங்க. இவர் யார் நம்ம வச்சுருக்கோன்னா ராமநாதனை ஒய் அப்படின்னு வச்சுருக்கோம். ஓகேவா? நான் இப்படி ஒய் ப்ளஸ்ன்னு வச்சுட்டேன். இது வரைக்கும் ஓகேவா? ரைட், நல்லா கவனிங்க. இவருக்கு ஒரே பையன் தான் இருக்கார். யாருக்கு? ராமநாதனுக்கு ஒரே பையன் தான் இருக்கார். அவர் ராமன். ராமனை நம்ம இச இசட்டுன்னு வச்சுருக்கோம். ஸோ இந்த ஒய்க்கு ஒரே ஒரு பையன்தான் இருக்கான், இசட். இங்கே நல்லா கேட்டிங்கன்னா இங்கே பாருங்க, ரமிலான்றதோட மாமனார் தான் சொன்னாங்க. அவங்களுக்கும் ஒரே பையன்தான் இருக்காங்களாம். அப்போ இசட்டும் எக்ஸும் husband and wife. I mean ரமிலாவும் ராமனும் husband and wife. கரெக்டா? கரெக்ட். அதனால ஒரு வட்டத்தை போட்டுட்டேன். ரைட்டா? இது வரைக்கும் தெளிவாக புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டுங்க, இப்போ பாருங்க, ரொம்ப ஈஸி. இப்போ என்னன்னா ராமனுக்கு ராக என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ராமன் ராகவியின் தந்தை. ராகவின்னு ஒரு பொண்ணு இருக்கான். யாரு? ராமனு இருக்கான். அவனுக்கும் ஒரு பொண்ணு இருக்கான், ராகவி. அப்போ அங்க பாருங்க, இந்த இசட் தான் நம்ம ராமன் வச்சிருக்கோம். அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கான், அவங்க வந்து ஏன்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? ராகவின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இசட்டுக்கு பொண்ணு ஏ, அதனால கீழே வச்சுக்கிட்டேன். அப்போ ரமிலாவுக்கும் பொண்ணு ஏ தான். கரெக்டா? இது வரைக்கும் புரியுதுங்களா? புரியுது. இங்க பாருங்க, அடுத்தது இதுக்கப்புறம் ரமீன் ரா ராமனின் ராகவியின் சகோதரன். இங்க பாருங்க, ராகவின் புதுசா வராங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ராம் ராமனின் சகோதரின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ராமன் என்னன்னு வச்சிருக்கோம், இசட்னு வச்சிருக்கோம். அவங்களுக்கு ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்கள என்னன்னு பேர் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகவின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பின்னு வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்போ இவங்க ரெண்டு என்னது, இசட்டோட ஒய்ஃபு எக்ஸு, ஐ மீன் ராமனோட ஒய்ஃபு ரா என்னது சமையல ரமிலா. ஓகேவா? ராகவி வந்து அவங்களுடைய தங்கச்சி. அதனால நான் என்ன பண்ணிட்டு பி மைனஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இது வரைக்கும் புரியுதுங்களா? புரியுது. இப்போ என்ன கேள்வின்னு பாருங்களேன், முடிஞ்சிருச்சு, இத்தோடு முடிச்சுட்டாங்க. என்றால் இங்க ராமனின் ரா ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்க பாருங்க, ரமணி யாரு? தோ ஏவதான் ரமணின்னு வச்சிருக்கோம். கரெக்டா? கரெக்டு. இப்போ என்னன்னா நல்லா கவனிங்க, ராமநாதனுக்கு இக்கு இன்னும் இல்லை யாருக்கோ அவங்க தான் கூட போறாங்க. அப்போ இங்க பாருங்க, ராமநாதன்றது நம்ம ஒயின்னு வச்சிருக்கோமா, இவரோட பையன் இசட் ராமன், இவரோட பொண்ணு ராகவி, கரெக்டா? பி மைனஸ்ன்னு வச்சுருக்கோம். இவரோட மருமகள் ரமிலா, கரெக்டா? கரெக்டு. அதுக்கப்புறம் இவரோட பேத்தி தான் யாரு அப்படின்னு கேட்டா ரமணி, கரெக்டா? கரெக்ட். அப்போ பேத்தி ஆப்ஷன் டி தான் சரியான விடை. நான் எல்லாமே சொல்லிட்டேன். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இந்த மாதிரி சொன்னாங்கன்னா மேபி நீங்கள் இந்த மாதிரி ஸ்டெப்பில் கூட இந்த நேம் உட்கார வச்சுங்க, பிரச்சனை இல்லை. ஓகேவா? ரே நீங்கள் நேம் உட்கார வச்சிட்டிங்களாவே முடிஞ்சு போச்சுங்க, ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரிங்களா? பெரிய கொஷின் கிடையாது, ஆனால் நேம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதால தான் ஒரு கன்ஃபியூஷன் வருமே தவிர, பட் நான் சொன்ன கான்செப்ட் பிரகாரம் ஸ்டெப்ஸில் உட்கார வச்சா ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா? புரியுதுப்பா, முடிச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், போடுங்க. சப்போஸ் தெரியல, எந்த கணக்கு தெரியலையோ அந்த கணக்கு கேளுங்க. இல்லை இது வரைக்கும் நடத்தின கணக்கே தெரியலனா கூட கேளுங்க. மேபி நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு புரியாத மாதிரி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி மூணு கிளாஸ் போட்டிருந்தேன், அதை பார்த்தா மட்டும்தான் தெளிவாக புரியும். சரிங்களா? ரைட்டுங்க. இருபத்தி ஏழாவது கேள்வி ஹோம்ஒர்க். ஒரு ஆணை காட்டி பெண் கூறுகிறாள், எனது கணவனுடைய மனைவியின் மருமகளுடைய சகோதரன், அந்த பெண்ணிற்கு ஆண் என்ன உறவு? பாருங்க, நல்லா கவனிச்சுன்னா ஈஸி. ஆப்ஷன் ஏ மகன், பி கணவன், சி மைத்துனன், டி மகன். அப்படியே வீடியோ பாஸ் பண்ணிட்டு போட்டு கமெண்ட் பண்ணுங்க, அப்போதான் புரியும். இப்படியே வீடியோ பாஸ் பண்ணுங்க, கொஷின் நிற்கும், நீங்கள் புரிஞ்சுட்டு ஆன்சர் போடுங்க. சரிங்களா? அடுத்தது இருபத்தெட்டாவது கேள்வி. ஒரு பெண்ணை பார்த்து ஆண் கூறுவது கூறு கூற வருவது, நீ எனது தாயின் ஒரே மகனுடைய மனைவி எனில் அந்த ஆணுக்கும் அந்த ஆணுக்கு பெண் என்ன உறவு? இந்த இக்கு இன்ன இல் இருந்தா அவர் தான் அந்த பொண்ணை கூப்பிட போறான்னு அர்த்தம். சரிங்களா? ஆப்ஷன் ஏ சகோதரி, பி அத்தை, சி மகள், டி மனைவி. ஓகேங்களா? புரியுதுங்களா? இதே மாதிரி வீடியோ பாஸ் பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க. நீங்கள் பார்த்துக்கலான்னு விட்டீங்கன்னா கொஷின் உங்களுக்கு புரியாது. சரிங்களா? அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கேள்விங்க. ஒரு ஒரு ஆணை அறிமுகப்படுத்தி ஒரு பெண் கூறு கூறு கூறுகிறாள், அவர் யாரென்றால் எனது அம்மாவின் அம்மாவுக்குடைய ஒரே மகன் எனில் அந்த ஆணிற்கு பெண் என்ன உறவு? ஓகேவா? ஆப்ஷன் ஏ தாய், பி அத்தை, சி வந்து சகோதரி, டி உடன் பிறந்த மகள். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது முப்பதாவது கேள்வி. ஒரு பெண்ணை பார்த்து ஆண் கூறுகின்றான், அந்த பெண் யாரெனில் எனது தந்தையுடைய ஒரே மகனுடைய சகோதரி அந்த ஆண் ஆணின் தந்தைக்கு பெண் என்ன உறவு? நல்ல கேர்ஃபுல்லாக பாருங்க. ஆப்ஷன் ஏ மகள், பி மனைவி, சி சகோதரி, டி தாய். ஸோ நாலு கொஷின் கொடுத்துருக்கேன். எல்லாமே இதுக்கு முன்னாடி நடத்தின கொஷின் புரிஞ்சிருந்தா போட்டுடலாம், சரிங்களா? புரியலனா சொல்லுங்கள், புரிஞ்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த டைப் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லை இன்னமும் ப்ராக்டிஸ் வேணாலும் சொல்லுங்கள். என்ன உங்களுக்கு இருக்கோ அதை சொன்னால் தான் நம்ம இந்த டாப்பிக்கை முடிச்சுட்டு அடுத்த தலைப்பு போக முடியும், சரிங்களா? இந்த தலைப்பு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்றுக்கு ரெண்டு முறை பாருங்களேன், ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.